அனைத்து தேவேந்திர குல வேளாளர் உறவுகளுக்கும் வணக்கம். சமூக நீதி போராளி நல்லாதிக்கவேந்தன் இம்மானுவேல் சேகரனார் ஐயாவின் சிறிய சிலை ஒன்று வாங்கியிருந்தேன். அது எப்படி இருக்கு என்று உங்களிடம் சொல்ல ஆசைப்பட்டேன். அதன் வாயிலாக இந்த வீடியோ. இந்த சிறிய சிலை வாங்கி ஒரு வருடம் ஆகிறது. நன்றாக இருக்கிறது. நமக்கு எந்த இடத்துல தேவைப்பட்டதோ அந்த இடத்துல வச்சுக்கொள்ளலாம். வாகனங்கள்ல கூட வைத்துக் கொள்ளலாம். சிலையின் கீழே ஒரு ஒட்டுவதுக்கு ஏற்றாதவாறு தான் உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற வெப்சைட்ல தான் ஆர்டர் செய்தேன். வாட்ஸ்அப்லயும் வந்து நம்ம ஆர்டர் செய்தான் வீட்டுக்கு அனுப்பி வைப்பார்கள். நாங்க வீடியோ எடுப்பதற்காக அதிகமாக தண்ணீரில் பயன்படுத்தியதால் சிலையின் கலர் கொஞ்சம் போக ஆரம்பிக்கிறது. சிலையின் கலர் கொஞ்சம் போகுது. அதனால யாரும் தண்ணியில மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. மெத்தபடி சில நல்லதான் இருக்கு, தாராளமா வாங்கலாம். Whatsapp number டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
சிங்கங்களே தேவேந்திர குல சிங்கங்களே, வெல்லுங்களே பகவர வெல்லுங்களே. சிங்கங்களே தேவேந்திர குல சிங்கங்களே, வெல்லுங்களே பகைவர வெல்லுங்களே. சிங்கக்குட்டி பாலன் மலரும் போது சிறி வந்த இளம் கலையாக 5 வயதில் உயர் கல்வி கற்று பட்டாதாரி அரசு பட்டம் தந்து காங்கிரசில் மகனை இணைத்து விட்டு 3 ஆண்டு சிரம் வாசம் செய்தார். வந்தாரடா விடுதலை கொண்டாரடா, பாட்டாளியடா ராணுவ சிப்பாயடா. சரிங்கடா இனத்தை கூட்டுங்கடா, பல்லரடா புகழ பரப்புங்கடா. கிரேசிய அவர் தான் மணந்து வீரனுக்கு 4 பெண் குழந்தை.
ராணுவத்தில் சிப்பாயா சேர்க்கப்பட்டு வன்முறைய சிப்பாயி தட்டி கேட்க பரமக்குடி நகர் தொகுதியிலே இம்மானுவேல் வீரனுமே அங்கே வெற்றி கொண்டார். 57ஆம் ஆண்டில் தலைவராகி மக்களுக்கு மாவீரன் இழப்பீடு அரசியல் பெற்று தந்து ஏழை ஜாதி கண்ணீரை துடைக்கப்பட்டு வன்முறைய சிங்கம் தட்டி கேட்க நெஞ்சார உறுதி மொழியும் சொன்னார். பாரதியார் நினைவு விழாவிலே மேடையில் பாட்டாளி அங்கே பேசிவிட்டு 33ஆம் வாலிப பருவத்திலே ஈனத்தமிழன் உயர் தியாகம் செய்து வெட்ட வெளி குமதவி பொட்டலிலே ரத்தம் சிந்தி நாட்டுக்கு அர்ப்பணித்தார்.